அனைவருக்கும் வணக்கம். காசி காசி என்பது நூற்றி அறுபத்தி எட்டு மைல் பரப்பளவில் சிவபெருமானால் அமைக்கப்பட்ட ஒப்பற்ற நினைப்பதற்கே அரிய ஒரு சிவசக்தி எந்திரம். வருடத்தின் எல்லா நாட்களும் ஒரு நாளின் எல்லா மணி நேரமும் ஓய்வின்றி செயல்படும் ஒப்பற்ற சிவசக்தி நிலை இங்கே இருப்பதாக அனைவரின் நம்பிக்கை. சிவன் வடிவமைத்த காசியின் நூற்றி அறுபத்தி எட்டு மைல் சுற்றளவில் நானூற்றி அறுபத்தி எட்டு சக்தி மையங்கள் உள்ளன. அவற்றில் நூற்றி எட்டு அடிப்படை சக்தி மையங்கள் உள்ளன. இதில் ஐம்பத்தி நான்கு ஆண்தன்மை நிறைந்த சக்தி வடிவங்கள், ஐம்பத்தி நான்கு பெண் தன்மை நிறைந்த சக்தி மையங்களாக சிவனால் அமைக்கப்பட்டதென்பது வரலாறு. நிலவின் சுழற்சி கணக்கில் மூன்று வருடத்திற்கு ஒரு முறை பதிமூன்று மாதங்கள் இருக்கும். நம் சூரிய குடும்பத்தில் இருப்பது ஒன்பது கோள்கள், நான்கு திசைகள் அல்லது பஞ்சபூதங்களில் ஆகாஷ் தவிர்த்து நான்கு அடிப்படை கூறுகள். ஆக பதிமூன்று இன்று ஒன்பது இன்று நான்கு நானூற்றி அறுபத்தி எட்டு. நம் உடலில் இருக்கும் சக்தி சக்கரங்கள் நூற்றி பதினான்கு. இதில் இரண்டு நம் உடல் தாண்டி இருக்கிறது. மீதம் இருக்கும் நூற்றி பனிரெண்டில் நான்கு சக்கரங்களுக்கு நாம் ஏதும் செய்ய அவசியம் இருக்காது. மற்ற நூற்றி எட்டும் சரியாக இருந்தால் இந்த நான்கும் தானாய் மலர்ந்திடும். இந்த நூற்றி எட்டில் ஐம்பத்தி நான்கு பிங்களா, அதாவது ஆண் தன்மை, ஐம்பத்தி நான்கு ஈடா, அதாவது பெண் தன்மை. அதனால் நூற்றி எட்டு அடிப்படை சக்தி ஸ்தலங்களில் ஐம்பத்தி நான்கு சிவன் மற்றும் ஐம்பத்தி நான்கு தேவி கோவில்கள் காசியில் அமைக்கப்பட்டன. காசி நகர அமைப்பே வடிவியல் அளவிலும் கணிதவியல் அளவிலும் மிக கச்சிதமான அற்புதமான வடிவமைப்பு. பிரபஞ்சத்தின் சிறு அம்சமான மனிதனும் அந்த பிரபஞ்சமும் தொடர்பு கொள்வதற்கான மிக நேர்த்தியான அமைப்பு. இது முழு உயிரோட்டத்தில் இயங்கும் ஒரு மாபெரும் மனித உடலின் பிரதிபலிப்பு. முழு உயிரோட்டத்தில் முழுமையான சக்தி அமைப்பில் ஒரு உடல் இயங்கினால் அதுவே பிரபஞ்சத்தை அவனிற்கு திறந்து வைக்கும். இப்படி பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய இடமாகத்தான் சிவசக்தியினால் காசி உருவானதாம். இங்கே ஒருவர் வாழ முடிந்தால், பிரபஞ்சத்துடன் இவ்வழியில் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள முடிந்தால் எவர்தான் காசியை விட்டு வெளியேற சம்மதிப்பார்? நானூற்றி அறுபத்தி எட்டு கோவில்களில் நூற்றி எட்டு போக மீதத்தில் ஐம்பத்தி ஆறு விநாயகர் கோவில்கள், அறுபத்தி நான்கு யோகினி கோவில்கள், பனிரெண்டு சூரியன் கோவில்கள், ஒன்பது நவதுர்க்கை கோவில்கள், ஒன்பது சண்டி கோவில்களும் அடங்கும். இதில் ஐம்பத்தி ஆறு விநாயகர் கோவில்கள் எட்டு திசைகளில் ஏழு பொது மையம் கொண்ட வட்டத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வட்டத்தில் நடக்க ஆரம்பித்தால் இதன் முடிவு காசி விஸ்வநாதர் கோவிலில் முடியும்.
அதோடு சூரியனின் பன்னிரண்டு கோவில்களும் தட்சிணாயனத்தில் இருந்து உத்தராயணத்திற்கு நகரும் சூரியனின் திசையை ஒத்து இருக்கிறது. இப்படி படைப்பை உற்று நோக்கி ஒவ்வொரு மாறுதலுக்கும் ஏற்ற வகையில் இயங்கும் வண்ணம் காசி அமைக்கப்பட்டது. இது தவிர சிவன் சப்த ரிஷிகளை உலகின் வெவ்வேறு மூலைக்கு அனுப்பிய போது அவர்கள் அவரை பிரிய மனமில்லாமல் ஏங்கியதால் அவர்களுக்கு சப்த ரிஷி பூஜையை கற்பித்து அதை அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செய்தால் சிவனுடன் இருக்கும் உணர்வை பெறுவார்கள் என்றும் சொல்லி அனுப்பினாராம். இன்றளவிலும் இப்பூஜை விஸ்வநாதர் கோவிலில் இரவு ஏழு மணி அளவில் நடைபெறுவது இக்கோவிலின் சிறப்பு. அப்பூஜையை செய்பவர்களுக்கு அதன் மகத்துவம் தெரியவில்லை எனினும் அதை சிறிதும் பிசகாமல் செய்வதால் அவ்விடத்தில் நம்ப அவ்விடத்தில் நம்பற்கரிய சக்தி உருவாகிறது. அக்காலத்தில் இந்த பூஜை ஒரே நேரத்தில் காசியின் நானூற்றி அறுபத்தி எட்டு கோவில்களிலும் செய்யப்பட்டது. இதன் தாக்கத்தை வார்த்தைகளில் அடக்கிட முடியாது. இப்படி ஒரு மாபெரும் உயிரோட்டத்தில் காசி திளைத்திருந்ததை நாம் அனுபவிக்காமல் போனது நம்முடைய மிக பெரும் துரதிர்ஷ்டம் என ஆன்றோர்கள் கூறுகிறார்கள். இதை நாம் கவனித்து பார்த்தால் எல்லை இல்லாமல் வளர வேண்டும் என்கிற ஆசை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. இது வெறும் ஆசையாய் இருந்தால் போதாது என்று அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தேவையான கருவியாய் காசி உருவாக்கப்பட்டது. இது ஒரு சக்தி உருவம். இந்த உருவத்திற்கு ஏற்றாற்போல் அதை சுற்றி ஒரு ஊர் தானாக உருவானது. அதனால் காசி என்பதை ஊராக பார்க்காமல் அதை ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டும். இந்த மகத்தான வாய்ப்பை உணர்ந்துதான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மக்கள் காசியை இன்றும் போற்றி வருகின்றனர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.